தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் புஞ்ச இடங்க. இந்த தார் ரோடு முடியும் போது இது பட்டா வழி, பொது வழி பாதைங்க இது. இங்கே மண்ணெலாம் பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் மண் தான் பாருங்கள். ரெட் சாயில் மண். இது ஒரு புஞ்ச இடங்க. இதுதான் ஃப்ரண்டேஜ். நமக்கு ஒரு நூறு அடி வருதுங்க ஃப்ரண்டேஜ். இதை காட்டுறேன் பாருங்கள். இது வழி தான். இது வரைபடத்தில் வழி இருக்குது. இந்த தார் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். தார் ரோடும் காட்டுறேன் பாருங்கள். இதுலேருந்து தான் நமக்கு இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் புஞ்ச இடம் இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து நெல் பயிர் தான் சா பயிர் வச்சுருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது சென்ட் ஸ்கொயராக வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸில் போகுது. இல்லை கிணறு சர்வீஸ் பாகம் வந்துருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. மானாமதி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிலோமீட்டர் வரும். Manamathi bus stop main road. எல்லா பஸ்ஸும் வந்து சென்னை, காஞ்சிபுரம் எல்லா ஊர்களுக்கும் வந்து பஸ்ஸுகள் வந்து நின்று போகும். இது ஒரு அருமையான சைட்டுங்க இது. இந்த நெல் பயிர் தான் வச்சுருக்காங்க. இடம் காட்டுற பாருங்க. இடம் ஸ்கொயராக வருது. ஒரு துண்டு மட்டும்தான் அட்ஜாயிண்டில் ஒரு மூலையில் கிராஸ் ஆகுதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் கொஞ்சம் இடம் இது. இதில் கிணறு சர்வீஸ் வந்து பாகம் ரெண்டு பேருக்கு, அண்ணன் தம்பிக்கு முதல் பாகம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது பாகம் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து நெல் பயிர் தான் வச்சுருக்குது. இது வரைக்கும் இடம் வந்து ஸ்கொயராக தாங்க வருது இடம். ஒரு துண்டு மட்டும் நம்ம அட்ஜாயின்ட்லேயே கிராஸ் ஆகுது. மூளை மூளை ஒரு மூலையில் வந்து கிராஸ் ஆகுது பாருங்கள். இதாங்க கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாது. சர்வீஸ்லேயும் இந்த கிணறுலேயும் நமக்கு பாகம் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இதாங்க ஷெட்டு. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இடம் பாருங்கள். நம்ம சைட்லேருந்து Vandavasi to Kanchipuram main road just ஒரு அரை கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், காலேஜெலாம் கட்டின்னு இருக்காங்க. ஒரு அருமையான சைட்டு. நம்ம மானாமதி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க வருது. மிஸ் பண்ணிடாதீங்க. உத்திரமேரூர் டு மானாமதி மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தான் சைட்டு. ஒரு ஏக்கருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தோராயிரம் சொல்கிறாங்க. இது விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம ரேட்டு வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.